ஃபேஸ் காட்டாமையே அடுத்தவங்கள பற்றி போட்டு நல்லா சம்பாதிக்கலாங்க லட்சக்கணக்கில். அது எப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தவங்கள பற்றி வந்து திட்டி போட்டோம்னா மூஞ்சி காட்டாமல் போடலாங்க. அப்போ தான் நமக்கு தைரியம் வரும், அப்போ தான் நம்ம சம்பாதிக்க முடியும். மூஞ்சி காட்டி போட்டால் நம்மளை வந்து திட்டுவாங்க, அப்புறம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம வந்து மூஞ்சி காட்டுறதுக்கு எனக்கு தைரியம் இல்லைங்க. அதனால் நான் இப்படி தான் வீடியோ போடுவேங்க. அடுத்தவங்கள பற்றி பேசினா சம்பாதிச்சிடலாங்களா, லட்சக்கணக்கிலையும் கூட சம்பாதிக்கலாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா மணிஷ் விலாக்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள பற்றி தான் பேசுவார். இலாகாயின்னு ஒரு சேனல் இருக்காங்க, பெரிய சேனலு. அப்புறம் saranyavarshaன்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வியூஸ் நல்லா வரும். அவங்க பேர் வச்சு அவங்க ஃபோட்டோ வச்சு போட்டாலே இவங்களுக்கு வந்து வியூஸ் அதிகமாக கிடைக்கும். அதனால் அவங்க எப்படா வீடியோ போடுவாங்க, நம்ம எப்படா அதுக்கு வீடியோ போடலான்னே காத்துட்டு இருக்கிற ஒரு நபர் தான் இவர். மணிஷ் அப்படிங்கிறது மணிஷ் வியூஸு. ஆனால் அவர் பேர் பார்த்திங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணகுமார் ஏதோ வரும், ஓகேங்களா. அது ஏதோ. ஆனால் அவர் யூடியூப் சேனல் வந்து மணிஷ் வியூஸு. இவரோட சேனல் மட்டும் பாருங்கள், எங்கள் சேனல்லாம் பார்க்காதீங்க. நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு இது மாதிரி தான் வீடியோ போடுவோம். அவங்க வந்து நாட்டுக்கு நல்லதாக உள்ள பயனுள்ள தகவலெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் அவங்க வீடியோ போடுங்க. சும்மா அந்த ஆடு மாடு நாய் கோழி இதை மட்டும்தான் போட்டு மூஞ்சி காட்டாமல் பேசுவார். நாட்டுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள தகவலெல்லாம் தருவாங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு சேனல் பாருங்கள். எங்கள் சேனல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, ஏன்னா இதில் எதுவும் உங்களுக்கு இருக்காது. நாங்கள் சாப்பிட்றது அது மாதிரி தான் போடுவோம். வீட்டில் நடக்கிறத பற்றியெல்லாம் போட்டால் வந்து யாரும் பார்க்கக்கூடாதுங்க. நீங்கள் வந்து வெளியில் நடக்கிறத போட்டால் தான் வந்து பார்க்கணும். அதே மாதிரி சும்மா செடி கொடியெல்லாம் போட்டால் பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் இந்த நாயை போடுவோங்க. ஆகுனா நாயை போட்டு நான் வந்து கடுப்பேற்றுவேங்க எல்லாத்தையும். elagayu கடுப்பேற்றோன்னா நான் நாய் ஃபோட்டோ வச்சுருவேங்க. அதே மாதிரியே சங்கீதா சாயை வந்து கடுப்பேற்றினாலும் நாய் ஃபோட்டோ வச்சுருவேங்க. ஆனால் அவங்க வந்து என்ன தான் பண்ணாலும் கடுப்பாக மாட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இளவரசன் அண்ணாகிட்ட பேசினேன். அவர் சொன்னாங்க, சாமி நீங்கள் அவனை நீங்கள் விட்டுருங்க, அவன் பேரை வந்து நம்ம சொல்ல சொல்ல தான் அவன் வந்து வளருவான். அவன் சேனல் நீங்கள் பார்க்காதீங்க, அவனோட சேனல் நீங்கள் பார்த்தா தான் அவனுக்கு வியூஸ் வரும். நம்ம வந்து பார்க்காம ஸ்டாப் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னு பார்க்கலாம் அப்படின்னு இப்போ தான் சொன்னாங்க. நானும் சரின்னு விட்டுட்டு அவன் சேனல் பக்கமே போகல. நான் சேனல் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலைங்க உண்மையாலுமே. அதை வேணால் சைடில் போடுறேன் பாருங்கள். அப்புறம் ஆனால் அது அவங்க வந்து இப்படியெல்லாம் நான் பேசிட்டு சரி அவங்க சேனல் பக்கமே போகக்கூடாதுன்ட்டு இருந்தேன். பார்த்தா எனக்கு வந்து போகாமையே வருது சேனலு. அந்த மணிஷ் விலாக் அப்படின்ட்டு என் பேர் வச்சு வருது. 2 வீடியோ போட்டு வச்சுருக்காரு அந்த ஆள். வேலையே இருக்காது போல். கேட்டால் ஐடியில் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது. ஐடியில் வேலை செய்கிறவங்க எப்படி ஸ்லாங் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா கேட்குறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு. வயசான காலத்தில் கொஞ்சம் வீட்டில் வந்து ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லைனா புள்ள குட்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க உடனே வீடியோ போடலான்ட்டுலாம் இருக்காதிங்க. ஆடு மாடு மேய்க்கிறத வந்து நான் வந்து தப்பு சொல்லலை. நீங்கள் ஐடியில் வேலை செய்கிறேன்னு ஒரு கெத்தாக சொன்னனால தான் அதுக்கு தான் நான் சொன்னேன். நாங்கள் ஐடியிலலாம் வேலை செய்யலை, எப்போ பார்த்தாலும் ஆடு எங்கள் ஊர் பக்கம் ஆடு கட்டியிருக்கோ அந்த ஆட்டை ஃபோட்டோ எடுத்து போடுறது, அதுக்கு நான் சொன்னேன், ஓகேவா.
நானும் பொள்ளாச்சி தான். உடனே வாடா வாடா அப்படின்னு கமெண்டு என்னமோ வந்தால் வந்து என்னமோ பண்ணிடுற மாதிரியா. அடுத்தவங்கள பற்றி பற்றி பேசி நீங்கள் போகிறீங்க. என்னைக்கு யாரும் உங்கள் வீட்டு பக்கம் வந்து நிற்க போகிறாங்கன்னு தெரியல, பார்த்து இருந்துக்குங்க. நானும் வந்து பொள்ளாச்சி தான், ஓகேங்களா? நீங்களே எங்கள் ஊர் பக்கம்தான். அந்த ஆனைமலை டு பொள்ளாச்சிக்குள்ளே எந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு தெரியும். அது ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆறுக்குள்ளே 2-3 கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் இருக்கீங்க. ஊர் பேர் நான் சொல்ல விரும்பலை, ஓகேவா? உங்கள் சேஃப்டிக்கோசரம் தான். ஏன்னா நிறைய பேர் உங்களுக்கு எதிராக கூட இருக்காங்க. ஏன்னா நீங்கள் எத்தனை பேர் திட்டி திட்டி போடுறீங்க, அதனால் அவங்க வாட்ச் பண்ணலாம். அதுக்காக நான் வந்து உங்கள் ஊர் பேர் நான் சொல்லலை. நான் எதுக்கு elagayu channel வந்து ஃபாலோ பண்ணுறேன், அவங்கள பிடிக்குன்னா, அவங்க வந்து கொங்கு தமிழ் பேசுவாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நம்ம ஊருக்காருக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். எனக்கு கொங்கு தமிழ்னாலே ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்லாங்கு. அதனால் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீங்களும் நல்லா வீடியோ போடுங்க, நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எதுக்கு என்னையே வந்து அவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்கீங்க கேட்குறேன். நான் ஏதோ ஒன்று வீட்டில் இருந்துட்டு நான் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நான் என்ன அடுத்தவங்கள பற்றி பேசியா வீடியோ போடுறேன்? எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் வீடியோ போடுறேன். நான் இதில் என்ன நான் லட்சக்கணக்கில் நான் சம்பாரிச்சிட்டேனா? நான் ஏதோ யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு மாதம் சேலரியும் கூட இன்னும் நான் எடுக்கலை. நீங்கள் அடுத்தவங்கள பற்றி பற்றி பேசி எத்தனை சம்பளம் எடுத்திருக்கீங்க யாருக்கு தெரியும்? மற்றவங்கள பற்றி பேசாமல் நீங்கள் ஓன் வீடியோ ஒரு 10 நாள் போட்டு வியூஸ் கொண்டு வாங்க பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் 4-5 வீடியோ போட்டுறது இவங்கள பற்றி போட்டால் மட்டும்தான் வியூஸ் வருது. இளவரசன் அண்ணாவை போட்டால் தான் வருது. elagayu போடணும், கலைமகள் விலாக்ஸு, சரண்யா வியூஸு. அடுத்து இப்போ நான் உங்களுக்கு கையில் கிடச்சிட்டேன். அடுத்தவங்கள பற்றி பேசினா தானே வியூஸ் வரும். அவங்க இந்த காலத்தில் யாருங்க குடிக்காமல் இருக்காங்க? இளவரசன் அண்ணா குடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறது, இது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம் நாங்கள். அதையும் அவங்க கேட்டு தான் இருக்காங்க. அப்புறம் அவங்க கூட சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாமே குடிகாரன்னு சொல்லாதீங்க. அது எப்படி நீங்கள் சொல்லலாம்? எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஸ்மோக்கிங் பழக்கம் கூட கிடையாது, ஓகேவா? நீங்கள் சும்மா நீங்கள் வேணால் குடிப்பீங்களாட்டுக்கு, அதான் இருக்கிறவங்க எல்லாத்தையும் குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இனி வந்து சும்மா ரிப்ளை வீடியோ போட்டிருக்காதீங்க. எனக்கு வேலை இருக்குது, உங்களுக்கு ரிப்ளை பண்ண எனக்கு டைம் இல்லை.